Welcome back to Flavours of SowEesh. இன்னைக்கு நம்ம சேலம் ஃபேமஸான ஒரு அடிதூள் சாட் Thattuvada Set எப்படி வீட்லேயே சிம்பிளாக செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் செஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Salem famous Thattuvada Set செய்யறதுக்கு பொடியாக கட் பண்ண ஒரு 3 பல்லு பூண்டு, இதோட ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் சுத்தமான கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன், ஸோ டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு 2 வகையான சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கார சட்னிக்கு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நார்மலாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 3 வர மிளகா சேர்த்துருக்கேன். இந்த மிளகா நல்லா ஸ்பைசியாக இருக்குன்றதுனால நான் மூணே மூணு தான் சேர்த்துருக்கேன். 5 பல்லு பூண்டு, இது நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி திக்காக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மின் சட்னி செய்யறதுக்கு ஒரு கைப்பிடி புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு பச்சை மிளகாயை உடச்சி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஆஃப் லெமனை சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஜூஸை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது சட்னி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா ஃபைன் சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை நல்லா குட்டி குட்டியாக துருவி வச்சுக்கலாம், அதை ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் பீட்ரூட்டையும் நல்லா கிரேட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சமாக மாங்காய் சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஆஃப் லெமனை சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஜூஸை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம தட்டுவடை செட்டை எப்படி லேயர் பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒரு மினி தட்டுவடை எடுத்துக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட் மின் சட்னியை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே வெஜ்ஜஸ் மிக்சரையும் வச்சு ஆல்ரெடி நம்ம எண்ணெயில் ஊற வச்சிருக்க பூண்டையும் பூண்டோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே கார சட்னியை ஸ்ப்ரெட் பண்ணி இன்னொரு மினி தட்டுவடையும் மேலே வச்சு க்ளோஸ் பண்ணிங்கன்னா Salem famous Thattuvada set ready. இதை சாப்பிடும்போது எப்படி சாப்பிடுன்றது தான் ட்ரிக்கே. ஒரே பைட்டில் இதை மொத்தமாக வாயில போட்டு அப்படியே சாப்பிட்டு பாருங்க, அடிக்ட் ஆயிடுவீங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு மறக்காம எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you.